அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ். ரமதான்ல ஒவ்வொரு நாளும் எப்படி அல்லாஹ் கூட கனெக்ட் ஆகுறது, இந்த ரமதானை எப்படி இன்னும் அழகுபடுத்துறது, நன்மைகளை எப்படி அதிகமா சம்பாதிச்சுக்கிறது, அதை எப்படி அல்லாஹ்வுக்கு பிடிச்ச மாதிரி மாத்திக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா பார்த்துட்டே வரோம். இந்த ரமதானை பொறுத்தவரை நம்ம கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நல்லா ஃப்ரெஷ்ஷா இருந்திருப்போம். இந்த டைம்ல பர்டிகுலரா கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிப்போம். டெய்லி குரான் படிக்கிறோமா, டெய்லி வந்து பயான் கேட்கிறோமா, ஸோ கொஞ்சம் அப்படியே சோர்வடைய ஆரம்பிப்போம், டயர்டாக ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் அப்படியே டயர்டாவே போயிட்டே இருக்கும். கடைசியில் ரமதான் முடிஞ்சு போயிடும். ஒரு கண் இமைக்கிற நேரத்துல இந்த ரமதான் முடிஞ்சிடும். இத்தனை நாள் நம்ம கடந்து வந்திருக்கோமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுவே நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கும். இத்தனை நோன்பு நம்ம கடந்து வந்துட்டோமா, இப்பதான் ஆரம்பிச்சமா இருக்கு அப்படின்னு. அதே மாதிரி நோன்பு ஒரு நாள் முடிஞ்சு போயிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்பவுமே நீங்க வந்து வேலையே செய்ய வேண்டாம். ஒரு வருஷத்துல ஒரு மாசம் நீங்க கம்ப்ளீட்டா எந்த வேலையும் செய்ய வேண்டாம், நீங்க ஜாலியா ரெஸ்ட் எடுங்க. எந்த வேலையும் செய்யாம உங்களுக்கு என்ன கொடுக்க போறேன், நார்மல் சம்பளத்தை விட டபுள் மடங்கு சம்பளம் தரப்போறேன். இப்போ 20,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னா 40,000 ரூபாய் உங்களுக்கு சம்பளம் தரப்போறேன். நீங்க எந்த வேலையும் பார்க்க தேவையில்ல, நல்லா ரெஸ்ட் எடுத்தா போதும், இந்த ரூம்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா யாராச்சும் வேணாம்னு சொல்லுவோமா? இல்ல அதெல்லாம் வேணாம், நான் நல்லா வேலை பார்க்கறேன், என்ன நல்லா திட்டுங்க, என்ன நல்லா ஹர்ட் பண்ணுங்க, ஆனாலும் நான் நல்லா வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி யாராவது வாலண்டியரா போய் செய்வோமா? செய்ய மாட்டோம்ல. ஆனா அப்படி இருக்கும்போது மட்டும் நம்மளால ஒரு மாசம் என்ன ஒரு வருஷம் கூட இருக்க முடியும். ஆனா ஒரு மாசத்துல அதெல்லாம் சொல்றேன், உனக்கு நன்மைகள் அள்ளி அள்ளி தரப்போறேன், உன்னோட பாவத்தை ஃபுல்லா மன்னிக்க போறேன், உனக்கு நார்மல் ரிவார்டை விட 10 மடங்கு ரிவார்டு தரப்போறேன், 70 மடங்கு ரிவார்டு தரப்போறேன். அப்படி இருக்கக்கூடிய நாள்ல ஏன் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம சோர்வடைஞ்சிடும், ஏன் டயர்ட் ஆயிடும்? அப்படி இருந்தாதான் இப்படி நீ இந்த ரமதானை நீ சரியாக யூஸ் பண்ணிக்கிட்டா இனிமேல் வரக்கூடிய காலங்கள்ல, இந்த ஒரு வருட காலமா இருக்கட்டும், இல்ல இனி லைஃப் ஃபுல்லா உன்னோட வாழ்க்கையை மாத்திக்கிறதுக்கு, உன்னோட ஹேபிட்டை சேஞ்ச் பண்றதுக்கு இந்த ரமதானை நீ யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் தவிர மறுமையில நம்ம வெற்றி அடைகிறதுக்கு, சொர்க்கத்துக்கு போறதுக்கு, அந்த சொர்க்கத்துல ஒரு தனியா வாசல் இருக்குல்ல, பாபு ரையான்ற வாசல்ல போறதுக்கு, எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு? இந்த நோன்பு இருக்கு. ஆனா அதுல ஏன் நம்ம டயர்ட் ஆகுறோம்? அல்லாஹ் சொல்றான், வலலாஹிரத்து கைருல் லக மினல் ஊலா. இந்த உலகத்தை விட, நீங்க கடந்து வந்த பாதையை விட இனிமேல் வரக்கூடிய வாழ்க்கை ஆஹிரா, மறுமை நாள் உங்களுக்கு பெஸ்ட், சிறந்தது. அப்போ இந்த உலகத்துல நம்ம வந்து இப்பயும் ஹாப்பியா தான் இருக்கோம். ஹாப்பியா இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? நல்ல சாப்பாடு இருக்கு, இப்பதான் இஃப்தார் முடிச்சுட்டு வந்திருக்கோம், நல்லா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுருக்கோம், வீடு இருக்கு, சந்தோஷமா நிம்மதியா ஒரு தூக்கம் வருது, அப்ப நம்ம ஹாப்பியா தான் இருக்கோம். ஆனா இதை விட ரொம்ப கம்ப்ளீட் ஹாப்பினஸ், ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு ஹாப்பினஸ். இந்த உலகத்துல நம்ம எவ்வளோ ஹாப்பியா இருந்தாலும் எனக்கு அது வேணும், இது வேணும், இது வேணும் அப்படின்னு நிறைய தேடுதல் இருந்துட்டே இருக்கும். ஆனா மறுமையில நல்லா கேட்பா, இன்னும் உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்பான். ரதீத்து ரப்பி, எனக்கு இது போதுமானது. ரதீத்து ரப்பி, திரும்பி அல்லாஹ் கேட்பான், வேணுமா? ரதீத்து ரப்பி, ரதீத்து ரப்பி, எனக்கு போதும் அல்லா, போதும் அல்லா அப்படின்னு சொல்ற அளவு அல்லாஹ் வந்து மறுமையில கொடுப்பான். ஸோ அந்த அளவு மறுமை தரப்போறான் அப்படின்னா இந்த ஒரே ஒரு மாசத்தை நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருந்து நான் சரி பண்ணிக்க வேண்டாமா?
சரி, இந்த ஒரு மாசம் ரமதான். இந்த ரமதான் பொறுத்தவரை இந்த மாசம் இருக்கிற ரமதான் அப்படின்னா எந்த வேர்ட்ல இருந்து வருது அப்படின்னா ரம்த் அப்படின்ற வேர்ட்ல இருந்து வருது. ரம்த் அப்படின்னா எக்ஸ்ட்ரீம்லி ஹீட், எரிக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். இது ஏன் வச்சாங்கன்னா அரபியர்கள் இந்த மாசம் எக்ஸ்ட்ரீம்லி ஹீட்டான மாசம் அப்படித்தானே, வெயில் கொளுத்தக்கூடிய மாசமா தான் இந்த ரமதான் இருக்கு. ஸோ அப்ப அந்த மாசத்துல என்ன செய்யுது அப்படின்னா வெயில் கொளுத்துறது மட்டும் கிடையாது, இந்த மாசம் பாவங்களை எரிக்கக்கூடியதாக இருக்கு. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச மாசமாக இருக்கு. இந்த மாசத்துலதான் குர்ஆன் இறக்கப்பட்டது. அதனால இந்த மாசத்துக்கு ரமதான் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இந்த மாசத்துக்கு ஷஹ்ருனா மாதம், ஷஹ்ருனா அப்ப இதுக்கு நிறைய வேற பேர்கள்லாம் இருக்கு. ஷஹ்ருல்லா அல்லாஹுடைய மாதம், ஷஹ்ருல் குர்ஆன் குர்ஆனுடைய மாதம், ஷஹ்ருல் நஜாத் வெற்றியுடைய மாதம், இன்னும் நிறைய பெயர்கள் வந்து இந்த ரமதானுக்கு இருக்கு. அப்போ இந்த மாசம் ஏன் ஸ்பெஷலான மாசம் அப்படின்னு நம்ம கிட்ட ஒரு கொஸ்டின் இருக்குல்ல, ஏன் இந்த மாசம் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு அப்படின்னா இந்த மாசத்துலதான் அல்லாஹ் குர்ஆனை இறக்கி காட்டுறான், குர்ஆனை இறக்கி விட்டான். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சினாரியோ யோசிச்சு பாருங்களேன், கண்ணை மூடி யோசிச்சு பாருங்களேன். நம்ம ஒரு சுவிட்சர்லாந்துக்கு போறோம், ஒரு ட்ரிப்புக்காக சுவிட்சர்லாந்து போறோம். எவ்வளவு ஹாப்பியா இருக்கு சொல்லும் போதே. ஸோ அங்க போகும்போது நமக்கு வந்து அங்க ரீச் பண்ணிட்டோம். ஆனா அங்க எங்க போகணும், எப்படி வரணும், எந்த இடத்த பார்க்கணும் அப்படின்ற ஒரு கைடன்ஸ் நமக்கு கொடுக்கல. நமக்கு யாரும் கைடும் இல்லை, கூட்டு போறதுக்கு ஆளும் இல்லை, நம்மகிட்ட புக்கும் இல்லை, கூகுள் மேப்பும் இல்லை. அப்ப என்ன செய்யறது, என்ன பண்ணுவோம்? நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அங்க இருந்து அங்க இருந்து அலைஞ்சு பார்ப்போம். அங்க இருக்க யார்கிட்டயாவது எது நல்லா இருக்கும் அப்படின்லாம் கேட்போம். ஒரு ஒருத்தவங்க ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க. அப்படியே பார்த்துட்டு திரும்பியும் வந்துருவோம். அப்புறம் நமக்கு தெரியுது இங்க இவ்வளவு அழகான பிளேஸ்லாம் இருக்கு, நம்ம போகல, எவ்வளவு செலவு பண்ணி போனோம், எப்படி நம்ம மிஸ் பண்ணோமே அப்படின்னு. அப்ப அது எவ்வளவு பெரிய ரெக்ரெட்டா இருக்கும். எவ்வளோ செலவு பண்ணி போனோம், எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு, ஒரு சரியா ஒரு இடத்த கூட பார்க்கலையே, எல்லாமே வேஸ்டே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம், அப்படிதானே? ஸோ அது மாதிரி இந்த உலகத்துல இன்கேஸ் யோசிச்சு பாருங்களேன். ஆனா அல்லாஹ் நமக்கு சொல்றான், நம்மளோட நஃப்ஸுலே நன்மையும் தீமையும் அறியக்கூடிய தன்மையை நான் ஏற்படுத்தி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றான். அல்லாஹ் சொல்றான், ஷம்சு சூறால சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான் அப்படின்னா இந்த நஃப்ஸுக்கு அதுக்கு என்ன சொல்றான், ஃபுஜூரஹா வ தக்வாஹா. ஃபுஜூரை நான் சொல்லி கொடுத்துட்டேன், தக்வாவையும் சொல்லி கொடுத்துட்டேன். நன்மையும் தீமையும் செலக்ட் பண்றது, அது செலக்ட் பண்ணா என்ன விளைவு நடக்கும் எல்லாத்தையும் நான் சொல்லி கொடுத்துட்டேன். வனஃப்ஸு வமா சவ்வாஹா ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா அப்படின்னு சொல்றோம். அந்த நஃப்ஸா ஒழுங்குபடுத்திட்டேன் அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த குர்ஆன் கொடுக்கல அப்படின்ற சினாரியோ வச்சுக்கலாம். அப்ப நமக்கு கைடன்ஸ் இல்லை. ஆனா நம்ம உள்ளத்துக்கு தெரியும் எது நல்லது கெட்டது அப்படின்னு, அப்படிதானே? இப்போ முஸ்லீம் முஸ்லீம் இல்லை அப்படின்லாம் கணக்கு கிடையாது. ஒரு பொருளை திருடணுமா கூடாதா அப்படின்னா அது தப்புன்றது எல்லாருக்குமே தெரியும், முஸ்லீம் இல்லாதவங்களுக்கும் தெரியும். ஏன்னா அந்த உள்ளத்துக்குள்ளே எல்லாம் வந்து ஃபித்ராவா அதை வச்சிருக்கான். ஃபித்ரானா இன்னேட்டா இருக்கக்கூடிய விஷயம்.
அப்போ அல்லாஹ் குர்ஆனை கொடுக்கல அப்படின்னா மறுமையை நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அப்ப அல்லாஹ் கேட்பான், நீ என்ன பண்ணிட்டு இருந்த உலகத்துல? அப்ப நமக்கு தெரியாது எது சரி எது தப்புன்னா. ஒவ்வொருத்தவங்களும் ஒன்னொன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தவங்களும் ஒன்னொன்னு செய்வாங்க. எனக்கு சரியான ப்ராப்பரான கைடன்ஸ் இருக்காது, எப்படி வாழணும்னு தெரியாது, எனக்கு எப்படியெல்லாம் மனசு சொல்லுதோ அப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு இருப்பேன். ஈஸியா ஷைத்தான் வழி கெடுத்துருவான், அப்படிதானே? அப்போ இந்த கைடன்ஸ் எல்லாம் கொடுத்ததன் மூலமா எப்படி நான் வாழணும், எந்த பக்கம் போகணும், எந்த பக்கம் போகக்கூடாது, எதை எப்படி செய்யணும், எவ்வளவு நேரம் செய்யணும், இந்த கைடன்ஸை கொடுத்ததன் மூலமா மட்டும்தான் அல்லாஹ் நம்மளை சொர்க்கத்துக்கு போறதுக்கான வாய்ப்பை ரொம்ப அதிகப்படுத்தி கொடுத்துருக்கான். யூஸ்வலா நம்ம சொர்க்கத்துக்கான வாய்ப்பை நமக்குள்ளேயே வச்சிருக்கான். ஜூரஹா தக்குவா, தக்குவாவையும் உள்ளுக்குள்ளதான் வச்சிருக்கான். ஆனா அதை இன்னும் அதிகப்படுத்துறான் எதன் மூலமா? இந்த குர்ஆனின் மூலமா. அந்த குர்ஆன் இறக்கப்பட்டனாலதான் ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன ஹுதல் லின்னாஸ் வ பையினாத்தில் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். மனிதர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஹுதல் லின்னாஸ், மனுஷனுக்கு கைடன்ஸ் அதுதான் இருக்கு, கைட் புக் மாதிரி அதுதான் இருக்கு. வபையினாத்தில் மினல் ஹுதா, நேரான வழியை எடுத்து சொல்லக்கூடிய சான்றா இருக்கு, அது ஒரு ப்ரூஃபா இருக்கு. முன்னாடி எப்படி வாழ்ந்தாங்க, அதன் மூலமா நீங்க எப்படி வாழணும், முன்னாடி எப்படி வாழ்ந்தாங்க அல்லாஹ் அழிச்சா அதன் மாதிரி நீங்க வாழக்கூடாது. அந்த ஸ்டோரிஸ் அல்லாஹ் சொல்றான், நிறைய அதிசயங்களை சொல்றான், சயின்ஸை சொல்றான். இது எல்லாத்தையும் அல்லாஹ் சொல்லக்கூடிய ப்ரூஃபா நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்றான். வஃபுர்கான், நன்மை தீமையை பிரித்தறியக்கூடிய ஒரு புத்தகமா உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ அது வந்து உங்களுக்கு எப்படி கைடன்ஸும் கொடுத்துட்டேன், அவேர்னஸும் கொடுத்துட்டேன், உங்களுக்கு அது மூலமா ப்ரூஃபும் கொடுத்துட்டேன், எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதனால இந்த மாசத்துல நோன்பு வைங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த குர்ஆன் வந்தனால நீங்க நோன்பு வைங்க. இப்ப நமக்கு நம்மளுடைய வீட்டுக்கு சீஃப் கெஸ்ட் வராங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான சீஃப் கெஸ்ட் வராங்க அப்படின்னா நம்ம ஒழுங்கா சாப்பிட மாட்டோம், தூங்க மாட்டோம், அதை பத்தியே நினைச்சிட்டே இருப்போம்ல. அது மாதிரி அல்லாஹ் சொல்றான், நீ சாப்பிடாத, தண்ணி குடிக்காத, உன்னோட தூக்கத்தை குறைச்சிக்கோ. எதுக்காக? குர்ஆனுக்காக. தஹஜ்ஜத்தை அதிகப்படுத்து, குர்ஆனை ரீட் பண்ண அதிகமா. ஏன்னா அவங்க ரொம்ப பெரிய கிஃப்ட், நமக்கு கிடைச்சிருக்க ரொம்ப பெரிய கிஃப்ட் தான் இந்த குர்ஆன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஸோ அந்த குர்ஆனை வந்தனால இந்த மாசத்துல நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஸோ ஒவ்வொரு நாளும் குர்ஆனை படிக்கும் போது சந்தோஷமா படிக்க ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு நாளும் அதற்காக இந்த ரமதானை சந்தோஷமா வரவேற்போம். அப்போ வந்து நமக்கு இந்த டயர்ட்னஸ், டல்னஸ்லாம் வராது. ஸோ ஃபர்ஸ்ட் ரசூல்லா சந்தோஷமா இருந்தாங்க, அதனால சந்தோஷமா இருக்கேன். ரெண்டாவது குர்ஆன் இறக்கப்பட்டது, இவ்வளோ வேல்யூபிளான இந்த குர்ஆனை அல்லாஹ் இறக்கியிருக்கான், அதனால நான் சந்தோஷமா இருக்கேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் இந்த குர்ஆன் வசனத்தை சொல்றான், என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த குர்ஆனை நாம் ஒரு மலையின் மீது இறக்கியிருந்தா அது பயத்தால அச்சத்தால பிளந்திருக்கும், அது அது வந்து அது நொறுங்கி இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். பிளக்குது அப்படின்னா என்ன சொல்றது, அச்சத்தால அவ்வளவு வெயிட் தாங்காம பிளந்து நொறுங்கி இருக்கும் அப்படின்னு சொல்றான். ஆனா மனுஷன் இதை ஏத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்றான். இப்ப நம்மளோட உள்ளத்துக்கு குர்ஆன் போதும், எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னா நம்ம கொஸ்டின் கேட்கிறோம், நம்ம குர்ஆனை கேட்கிறோம், குர்ஆனை படிக்கிறோம், குர்ஆனை பத்தி தெரிஞ்சுக்கிறோம், ஒரு மாற்றமுமே இல்லையா, மலையே நொறுங்கி இருக்கும்னு சொல்றான், ஆனா இந்த கல்பு நொறுங்காதா, இந்த கல்பு மாறாதா அப்படின்னு ஒரு கொஸ்டின் நம்ம கேட்டுக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ அதனால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இந்த ரெண்டு காரணம். மூணாவது காரணம், இந்த மாசத்துல பாவத்தை எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிக்க தயாரா இருக்கான். யார் இந்த ரமதானை நம்பிக்கையோடு நோன்பு நோக்கிறாங்களோ அவங்களோட முந்தைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுது.
முந்தைய பாவத்தை எல்லாத்தையும் மன்னிச்சுட்டான். இந்த நிலைமையில நம்ம மரணிச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான், சொர்க்கத்தை கொடுத்துருவான்ல அல்லாஹ். சோ அந்த ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தரணும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் அதே மாதிரி நமக்கு இந்த மாசம் ரொம்ப சந்தோஷத்துக்குரிய மாசம். எதனால அப்படின்னா இந்த மாசத்துலதான் நமக்கு அதிக அதிகமா நன்மைகளை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அல்லாஹ் நரகத்துடைய வாசலை மூடிட்டான், சொர்க்கத்துடைய வாசலை திறந்துட்டான், ஷைத்தான்கள் கட்டப்படுது, நன்மைகளை அதிக அதிகமா நம்ம செய்ய முடியும். ஸோ இந்த மாசத்துல நன்மைகள் அதிகமா சம்பாதிக்க போறோம். அப்போ அந்த ஒரு ஹாப்பினஸ். இந்த மாசத்துலதான் லைலத்துல் கதிர் இருக்கு. லைலத்துல் கதிர் நம்ம ஆயுட்காலத்தை விட ரொம்ப அதிகமான, ஸோ என்ன சொல்றது, 1000 மாதங்களை விட ரொம்ப அதிகமான நன்மையை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு நாள் லைலத்துல் கதிர் இந்த ரமதான்ல தான் வருது. அப்ப இந்த ரமதானை நான் ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் என்னோட வாழ்க்கையை விட அதிகமான நன்மைகளை சம்பாதிச்ச ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். அப்படி இருக்க சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்காக இந்த ரமதானை ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா நம்ம ரீச் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த ரமதான்ல தான் என்னோட பாவங்கள் மன்னிக்கப்படுது. இந்த ரமதான்ல தான் அல்லாஹ்வுடைய நெருக்கம் எனக்கு அதிகமாகுது. அப்படித்தானே? மற்ற நாட்களை விட இந்த ரமதான்ல நோன்பு வச்சாதான் நான் தொழுகணும் அப்படின்ற என்னோட தொழுகை சரிவாகும். நோன்பு வச்சிருந்தாதான் நான் சுண்ண தொழுகணும் அப்படின்னு சுண்ணத்தை அதிகமா தொழுவேன். நோன்பு வச்சிருந்தாதான் இல்ல தஹஜ்ஜுக்கு நான் போய் தொழுகணும், எல்லாரும் கூட சேர்ந்து தொழுகணும் அப்படின்னு மத்தவங்க கூட நன்மைகள் அதிகப்படுத்துறேன். நோன்பு வச்சிருந்தாதான் அல்லாஹ்வுடைய விஷயங்களை நிறைய கேட்க முடியும், இப்ப அல்லாஹ் கூட நெருக்கமாக முடியும். அப்போ இந்த நோன்பு எவ்வளவு சிறந்தது, எவ்வளவு சந்தோஷமா இந்த நோன்பை நான் அப்ரோச் பண்ணணும். இந்த நோன்புல தான் என்னுடைய ஈமான் அதிகரிக்குது. இதுவரை நான் பெருசா ஈடுபாடு இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா இந்த ரமதான் வந்தோடனே இன்னும் அல்லாஹ் கூட கனெக்ஷன் அதிகமா இருக்கு. இன்னும் ஒவ்வொரு நாளும் நான் அல்லாஹ்வை தெரிஞ்சுக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் பயான் கேட்கறதை அதிகப்படுத்திருக்கேன். ஒவ்வொரு நாள் குரான் கேட்கறதை அதிகப்படுத்திருக்கேன். ஒவ்வொரு நாள் குரான் நான் சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஒவ்வொரு நாளும் என்னோட பாவங்கள் மன்னிக்கப்படுது அப்படின்ற சந்தோஷம் நமக்கு உண்டாகும். ரொம்ப பெரிய சந்தோஷம் இந்த ரமதான்ல நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், மறுமை நாள்ல யாருமே நமக்கு சப்போர்ட் போற மாட்டாங்க. நம்மளோட தாய் நம்மளை பார்த்து விரண்டு ஓடுவாங்க. உம்மிஹி வ அபி வ சாஹிபதிஹி வ பனி லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் ஷஅ்னு யுக்னி. ஒவ்வொருத்தவங்களும் நம்மளை பார்த்து ஓடுவாங்க. நம்மளோட நப்ஸ் மட்டும்தான் அங்க நிற்கும், யாருமே துணைக்கு இருக்க மாட்டாங்க. ஆனா அப்போ ஒருத்தவங்க ரெக்கமெண்டேஷன் வருவாங்க, 2 பேர் வருவாங்க. யாருன்னா குர்ஆனும் ரமதானும் நம்ம வச்சு நோன்பும். ஸோ நம்ம இந்த ரமதானை எப்படி யூஸ்ஃபுல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோமோ அவங்களும் நம்ம ஓதுன குர்ஆனும் 2 பேரும் நமக்கு வருவாங்க. யாருக்கு சப்போர்ட்டுக்கு? யாரெல்லாம் இவன் என்ன ஓதுனான்லா, இவனை படிச்சான்லா, என்ன படிச்சு இது மாதிரி இருக்கும்னு நினைச்சான்லா, ரமதான்ல சரியா நோன்பு வச்சான்லா, அந்த ரமதான்ல எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு தெரியுமா அப்படின்னு அவங்க 2 பேரும் வந்து நமக்காக சப்போர்ட் வருவாங்க. ஸோ அப்படி இருக்க ரமதானை நான் ஒரு நாளாவது மிஸ் பண்ணிடலாமா? நம்மள நம்ம கொஸ்டின் கேட்டு பார்க்கணும், இந்த ரமதானை என்னால ஒரு நாளாவது மிஸ் பண்ண முடியுமா அப்படின்னு. இவ்வளோ சந்தோஷம் இருக்கக்கூடிய நான் இந்த ரமதானை ஒரு நாள் நான் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு துவா செய்றாங்க. என்ன துவா செய்றாங்கன்னா, யார் இந்த ரமதானை வீணடிக்கிறாங்களோ, யார் இந்த ரமதான்ல பாவங்கள் மன்னிக்கப்படாம இருக்காங்களோ அவங்களுடைய மூக்கின் மீது மண் படட்டும் அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்க நாசமாகட்டும். யாரோட பாவம் மன்னிக்கப்படலையோ, ரமதான் வந்தோம் அல்லாஹ்வுடைய கருணையுடைய வாசல்கள் அத்தனையும் திறந்து வச்சிருக்கான். அல்லாஹ் மன்னிக்க தயாரா இருக்கான், என்ன கேட்டாலும் கொடுக்க தயாரா இருக்கான். அப்படி இருந்து கூட நான் கேட்க மாட்டேனா அல்லாஹ் கிட்ட? அப்படி இருந்து கூட நான் அல்லாஹ் கூட நெருக்கமாக மாட்டேனா? எல்லாமே செஞ்சிருந்தோம் நான் அட்லீஸ்ட் ஒரே ஒரு முயற்சி செய்ய மாட்டேனா? அப்படி செய்யாம வீணா போகக்கூடிய மனுஷங்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அவங்க நாசமாகட்டும், அவங்களோட மூக்கு மீது மண் படட்டும். அப்படின்னா அவங்க, அதாவது மூக்கு மீது மண் படுறது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க கபருக்குள்ள அடையும் போது அவங்க முகத்துல நம்ம மண்ணு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிலர் திட்டும் போது யாரையுமே திட்ட மாட்டாங்க ரசூலுல்லாஹ். எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்களுக்காக துவா செய்வாங்க. எப்படின்னா, என்னுடைய நெற்றி வந்து மண்ணின் மீது படட்டும் அப்படின்னு சொல்லி, அட்லீஸ்ட் நீ தொழுவ அப்படின்னு அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு அதிக அதிகமா சந்தோஷத்தை தரக்கூடிய, அதிக அதிகமா பாவ மன்னிப்பை தரக்கூடிய, அதிக அதிகமா நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய இந்த ரமலானை ஒரு நாள் நாம் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஒரு நாள் ஒரு மணி நேரத்தை, அரை மணி நேரத்தை, ஒரு ஒரு நிமிஷத்தையும் வீணாக்காம அல்லாஹ் தொடர்பை அதிகப்படுத்தும். எப்படி தொடர்பை அதிகப்படுத்துறது, என்னென்ன வழியில நான் தொடர்பு அதிகப்படுத்துறேன்? ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஸோ பார்க்கல அப்படின்னா முன்னாடி இருக்க வீடியோஸ் எல்லாம் பாருங்க. நிச்சயமா அது வந்து நமக்கு இந்த ரமதானை ரீச் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்படி இப்போ நம்ம இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, இப்பதான் நம்ம பார்த்தோம் குர்ஆனுக்குரிய மாதம் அப்படின்னு. ஸோ அந்த குர்ஆனே நான் படிக்க ஆரம்பிப்போம். ஸோ எல்லாருமே குர்ஆன் படிப்போம். இது ரமதான் வந்தாலே குர்ஆன் படிப்போம். இது பார்த்துட்டு இருக்க எல்லாருமே குர்ஆன் படிப்போம். பட் அந்த குர்ஆன் என்னுடைய வாழ்க்கையாக மாறுதா, அந்த மாதிரி படிக்க ஆரம்பிப்போம். ஸோ அது எப்படி அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். அதன் மூலமா என்னுடைய இந்த குர்ஆனை அல்லாஹ்வுடைய வார்த்தை என்னுடைய வாழ்க்கையா மாத்துறதுக்கு அல்லாஹ் உதவி செய்வாங்க. அல்ஹம்துலில்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.